ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, கோழிகளுக்கு வந்து அதிகமாக வர நோய்களில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து வெள்ளை கழிச்சல். ஏன் ஃபஸ்ட்டு வந்து நான் வெள்ளை கழிச்சல் நோய் பற்றி எடுத்திருக்கேன்னா, நிறையா பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி கோழி குஞ்சு சோகமாக இருக்குது, குறுகி நிற்கிது, இதுக்கு என்ன நோய் என்ன பிரச்சனைன்னு தெரியலிங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் போன வீடியோவில் வந்து போட்டிருந்தேன், உங்களுக்கு ஏதாச்சும் கோழி குஞ்சுகளுக்கு நோய்கள் வந்திருக்கு அதை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ஆன்சர் வந்து பண்ணுறேன், என்ன நோயின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்கள் கோழி குஞ்சு இந்த மாதிரி இருக்குது, என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு மட்டும் நான் சொல்லாமல் ஒரு லாங் வீடியோ போட்டால் நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கோழி குஞ்சு வந்து நம்ம எப்படி வெள்ளை கழிச்சல் நோயின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு நம்ம எந்த மாதிரி மருந்து வந்து கொடுக்கறது, நம்ம அதை எப்படி வந்து சீக்கிரமாக க்யூர் பண்ணுறது, அதை வந்து இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மேலும் லைக் பண்ணிக்கோங்க. யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா ரெக்கமெண்டேஷனில் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் நோய் இருக்கிற கோழி குஞ்சுகள் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் வந்து எந்த மாதிரி கோழிகளுக்கு வந்து வரும்னா, சிறிய குஞ்சுகளுக்கு வந்து அதிகமாகவே வருங்க. ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் குஞ்சுகளை வந்து கவனிப்பு இல்லாமல் விட்டுட்டா குஞ்சுங்க வந்து இறந்து போகிற கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை பற்றி வந்து பார்க்குறோன்னா, அந்த வெள்ளை கழிச்சல் நோயோட அறிமுகம். ஆமாங்க சிஸ்டர், எங்கள் கோழிங்க குறுகி தான் நிற்கிது, ஆனால் அது வெள்ளை கழிச்சலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல, என்னென்ன அறிகுறி இருக்குது அந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்குறீங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நோயோட அறிமுகம் பற்றி பார்த்துக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் அப்படிங்கிறது வந்து ஒரு பாக்டீரியா நோய். இது வந்து ஒரு பாக்டீரியானால தான் வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து ஃபார்ம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 3 வார குஞ்சுகளுக்கு வந்து, அதாவது பிறந்த குஞ்சுகள் இருக்குல்ல, 1லேருந்து 3 வார குஞ்சுகளுக்கு வந்து நிறையாவே வரும். ஏன்னா வந்து குஞ்சுகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்கிறனால குஞ்சுகளுக்கு வந்து அதிகமாகவே வரும். இந்த பாக்டீரியா பார்த்திங்கன்னா நம்ம கோழிகள் பெரிய கோழியிலிருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகளுக்கு வந்து எப்படிங்க சிஸ்டர் ஸ்டார்டிங்லேயே வருது அப்படின்னா, நம் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பெரிய கோழிங்க இருக்குன்னா அந்த பெரிய பெரிய கோழிங்களுக்கு வெள்ளை கழிச்சல் நோய் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா முட்டையிடும்போது அந்த முட்டையில் வந்து என்ன ஆகும்னா அந்த வெள்ளை கழிச்சல் அந்த ஜெர்ம் வந்து பாக்டீரியா வந்து அதுலேயே ஃபார்ம் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் வந்து பிறக்கும்போது வெள்ளை கழிச்சல் நோயோடு வந்து பிறக்கும். அதனால தான் வந்து நம்ம எதனால் வந்து குஞ்சுகள் வந்து குஞ்சுகள்லேயே வெள்ளை கழிச்சல் வருதுன்னா, கோழிகளோட முட்டையிலிருந்து குஞ்சுகள் வந்து வெளியே வரும்போதே, ஹேட்ச் ஆகி வெளியே வரும்போதே அது வந்து வெள்ளை கழிச்சல் நோயோடு தான் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொடியூஸ் ஆகும்.
இது வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் வந்து ஹேட்ச் ஆகும்போதே ஒரு ஒரு குஞ்சுக்கும் ஒரு ஒரு குஞ்சுக்கும் வந்து அப்படியே இன்ஃபெக்ஷன் ஆகும். இப்போ ஒரு குஞ்சுக்கு தான் வந்து அந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்திருக்குன்னா இன்னொரு குஞ்சுக்குமே அதோட எச்சத்திலிருந்து இன்னொரு குஞ்சுக்குமே வந்து பரவும். இதை வந்து என்னென்னு சொல்லலாம்னா புளோரியம் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு டைம் இதுக்கு வந்து சரி நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவங்க வந்து புளோரியம் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டுமே சேம் நேம் தான். அங்கே சொல்லும்போது வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கோழிகள் எடுத்துகிட்டு போனால் கூட இதை வந்து நீங்கள் இல்லை இவங்க இது சொல்கிறாங்க, இல்லை இது நம்ம வெள்ளை கழிச்சல்னு சொல்கிறோன்னு சொல்லிட்டு குழம்பிக்காதீங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே நோய் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் இருக்கிற கோழிகளுக்கு வந்து அதிகமாக டிசீஸ் வரும்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 1லேருந்து 21 நாள் வரைக்கும் இருக்கிற கோழி குஞ்சுங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டிசீஸ் வந்து வரும். இது வந்து எதனால் வந்து வருதுன்னா ப்ராப்பர் ப்ரூடிங் இல்லாத இடத்துலையோ, அதாவது வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் வாங்கிட்டு வந்து விட்டுருப்போம், அது வந்து ப்ரூடிங் செட்டப் எதுவுமே போட்டிருக்காம அப்படியே வந்து வச்சுருப்போம். இல்லைன்னா பகல் ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நைட் மட்டும் லைட் போட்டுடுவோம். இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக வந்து ப்ரூடிங் செட்டப் இல்லை அப்படிங்கும்போது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைஜீன் இல்லாத ஃபார்ம்கள்லேயும் வந்து எந்த ஒரு அதாவது க்ளீன்னஸ் இல்லாமல் இருக்கிற ஃபார்ம்கள்லேயும் வந்து வேக்சின் எல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஃபார்ம்லேயும் வந்து இந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்து அதிகமாகவே வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 மந்த்துக்கு நம்ம என்னென்ன வேக்சின் போடணுமோ அந்தந்த வேக்சினை வந்து நம்ம கரெக்டாக நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு வந்து போட்டுகிட்டே வர்றதுனால வந்து இந்த மாதிரி நோய்கள் வந்து பின்னாடி வர நோய்களை வந்து நம்ம முன்கூட்டியே வந்து தடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்கன்னா அந்த 1லேருந்து 21 நாள் வரைக்கும் இருக்காங்கல்ல, அந்த குஞ்சுகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குஞ்சுகளுக்கு வந்து அதிகமாக கேரும் ஃபுட்லேயும் வந்து நம்ம கரெக்டாக வந்து கவனம் செலுத்தணும். சரிங்க சிஸ்டர், அதுக்கான அறிகுறிகள் ஏதாச்சும் இருக்கா? அந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க, இருக்குன்னு வந்து சொல்கிறீங்க, இந்த மாதிரி குஞ்சுகளுக்கு வந்து மெயினாக வரும்னு சொல்கிறீங்க. நம்ம அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த அறிகுறிகள் இருக்குங்க. 7 அறிகுறிகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சோம்பலாக இருக்கும், ஆக்டிவாக இருக்காது. நம்ம ஃபுட்டு போட்டால் கூட அந்த ஃபுட்டை வந்து சீக்கிரமாக டேக் ஓவர் பண்ணாது, தண்ணி கொடுத்தாலும் தண்ணி எடுக்காது. இந்த மாதிரி வந்து இருந்தால் குஞ்சுகளுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் அஃபெக்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குஞ்சோட சத்தமே வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்கும். ரொம்ப வந்து அதிகமாக கீச்சு கீச்சுன்னு சத்தம் வராமல் கொஞ்சம் கம்மியாக வந்து சத்தம் போடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து எடுத்துக்காது. நீங்கள் எந்த மாதிரி ஃபுட்டு கொண்டு போய் போட்டாலும் எந்த ஃபுட்டுமே எடுத்துக்காது. நான் கம்பெனி ஃபீடு தான் போடுறேன் அப்படின்னா அதையும் சாப்பிடாது. இல்லை நான் அரிசி தான் போடுறேன், கோதுமை தான் போடுறேன், கம்பு தான் போடுறேன், எதையுமே வந்து சாப்பிடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோழி குஞ்சை வந்து நம்ம தொட்டு பார்த்தா ஃபுல்லாமே வந்து கூலிங்காக இருக்கும். உடல் வந்து பார்த்திங்கன்னா குளிராக ஒரு சில்னஸ் இருக்கும், அந்த கோழிக்கு வந்து சில்னஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட வாலு கீழே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல், அதோட கழிச்சல் வந்து எச்சம் போயிருக்கும்ல, அது வந்து வெள்ளையாக வந்து ஒட்டி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாயோட பின்பகுதினா கீழே கழுத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சுரப்பி, அதாவது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும், சுரப்பி மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும். தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு கோழிங்களை தொட்டு பார்த்தாலே தெரியும். அந்த கோழி குஞ்சை பிடிச்சி அந்த கழுத்துக்கிட்டே நான் வந்து நல்லா கையில் வச்சு அழுத்தி அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். அந்த மாதிரி வந்து சுரப்பிகள் வந்து ஒட்டி ஒட்டி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே தொங்குன மாதிரி, கீழே வந்து எப்போவுமே கோழி குஞ்சுகளுக்கு நார்மலாக வந்து ரெக்கை தன்னோட பாடியோடு ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரெக்கைகள் வந்து கீழே வந்து மண்ணில் ஒட்டின மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட டெம்பரேச்சரும் வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிரும். எல்லா கோழிங்களும் வந்து ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த ஸ்பெசிஃபிக்காக வெள்ளை கழிச்சல் வந்த நோய், அந்த நோய் வந்த அந்த குஞ்சு மட்டும் நல்ல சில்னஸோட காணப்படும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து உடனே வந்து டாக்டரை பார்க்கணும். இல்லைன்னா வந்து அதுக்கான வேக்சின் வந்து மெடிக்கலில் வந்து கொடுப்பாங்க. அந்த வேக்சினை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து உடனடியாக வந்து போடுற மாதிரி வந்து இருக்கும். இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பரவும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கோழி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த கோழியை வந்து தனியாக எடுத்து விட்டுறணும். இல்லை நம்ம அதுலேயே வந்து விட்டுருந்தா அந்த கோழியிலேருந்து கண்டிப்பாக வந்து நோய் வந்து சீக்கிரமாகவே வந்து பரவும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விதத்தில் எப்படி பரவும்னா ப்ரூடர் பாக்ஸ். ஏன்னா நம்ம தீனி போட்டு வைக்கிறோம்ல, அந்த தட்டுலேயே வந்து அந்த வெள்ளை கழிச்சல் உள்ள நோயுற்ற கோழி வந்து மறுபடியும் அதுலேயே வந்து சாப்பிட்டா அது மூலியமாகவும் வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து பரவும். அப்புறம் இன்னொன்று வந்து வாட்ரு, அதாவது அந்த கோழி வந்து யூஸ் பண்ணுற அந்த ஃபீட்ரு, ட்ரிங்கர் எல்லாத்துலேயும் வந்து வெள்ளை கழிச்சல் வந்து நல்லாவே பரவும். இது வந்து சொல்லப்போனால் நம்ம கொரோனா வைரஸ் நம்மளுக்கு எந்த மாதிரி பரவும் அந்த மாதிரி தான் வந்து வெள்ளை கழிச்சல் நோயுமே கோழிங்களுக்கு வந்து ஒரு கோழிக்கு வந்துச்சுன்னா மற்ற கோழிங்க எல்லாமே அவுட்டுன்னு சொல்லி நினச்சிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒரு கோழிக்கு வந்திருக்கு அப்படின்னா எல்லா கோழிங்களையும் வந்து தனிமைப்படுத்திடுங்க. இல்லைன்னா இந்த கோழியை எடுத்து தனிமைப்படுத்தி இதுக்கு வந்து தனியாக வந்து டேப்லெட்டு எல்லாமே வந்து கொடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து மருந்து எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா கைகளை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் மற்ற கோழிகளுக்கு வந்து தீனி போடணும். நம்ம அப்படியே போய் தீனி போடுறதுனால நம்ம கையில் ஒட்டி இருக்க அந்த கிருமிகள் வந்து அப்படியே வந்து மற்ற கோழிங்களுக்கும் வந்து போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபீடர்லேயும் ட்ரிங்கர்லேயும் தண்ணி ஊற்றி வைக்கும்போதும் சரி, நம்ம ஃபீடரில் தீனி போடும்போதும் சரி, நம்ம வந்து நம்ம கைகளை வந்து சுத்தமாக கொண்டு போய் நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து தீனி போட்டு வைக்கணும், தண்ணி ஊற்றி வைக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குஞ்சுக்கு வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா நம்ம அது வந்து கண்டிப்பாக வந்து எல்லா குஞ்சுகளுக்கும் வந்து பரவும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக ஃபஸ்ட்டே வந்து எந்த கோழிக்கு வந்திருக்கோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப சேஃப்டி முக்கியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரிங் வந்து அதை விட ரொம்ப முக்கியம். கோழி குஞ்சுங்களுக்கு சின்னதாக வந்து ஏதாவது மாற்றம் தெரிஞ்சால் அப்போவே வந்து அந்த கோழி குஞ்சுகளை தனிமைப்படுத்திடுங்க. சரிங்க சிஸ்டர், இதெல்லாம் பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிட்றோம். அதுக்கப்புறம் சரி நம்ம இது எப்படி தடுத்து நிறுத்தலாம்? எல்லா குஞ்சுகளுக்கும் நோய் வந்துருச்சு, நம்ம நோய் வந்த குஞ்சுகளையும் தனிமைப்படுத்திட்டோம், எப்படிங்க சிஸ்டர் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஹேச்சரியிலேருந்து நம்ம இப்போ வேறு ஏதோ ஒரு ஃபார்ம்லேருந்து குஞ்சுக வாங்குகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நல்லா ஹெல்த்தியாக எல்லா வேக்சினும் வந்து போட்டிருக்காங்களா அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து வாங்கிக்கணும். அதே மாதிரி செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரூடர் பாக்ஸில் வந்து அதோட டெம்ப்ரேச்சர் வந்து 95 ஃபேரன்ஹீட் டெம்ப்ரேச்சராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து டெய்லியுமே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து க்ளீன் வாட்டர், அதே மாதிரி ஃபீடுமே வந்து க்ளீனாக கொடுக்கணும். நோய் வந்து கோழிங்களை தனிமைப்படுத்தி அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபீடு எடுக்கலை அப்படின்னாலும் நம்ம வந்து பழைய தீனியை வந்து வைக்காமல் அதுக்கும் வந்து புது தீனியாக வைக்கணும். அது சாப்பிட்ட தீனியை குழி தோண்டி புதைச்சிருங்க. அதே மாதிரி அது குடித்த தண்ணியுமே கீழே கோழிங்க எதுவுமே போய் தொடாத மாதிரி வந்து கொட்டிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டரில் வந்து நம்ம ஃபீடு கொடுப்போம். அந்த ஸ்டார்டர் ஃபீடும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து கோழி குஞ்சுங்க நம்ம பேட்ச் வாங்கி விட்டுருக்கோம், இல்லை பேட்ச் அப்போ தான் இறக்கியிருக்கோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து வாங்கி நம்ம வந்து ஃப்ரெஷ் ஃபீடாக வந்து போடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழியோட எச்சங்கள் வந்து குடிக்கிற தண்ணியிலையும் சரி, அது சாப்பிட்ற ஃபீடு அதாவது உணவுலேயும் சரி படாத மாதிரி நம்ம வந்து நல்லா க்ளீனான சாப்பாடை வந்து நம்ம கோழிகளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரூடிங் செட்டப்புக்கு இவ்வளோ தான் கோழிங்க, இவ்வளோ தான் நம்ம விடணும், இவ்வளோ குஞ்சுங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கரெக்டான இதில் வந்து நம்ம வந்து விடணும். இல்லை நம்ம சின்னதாக ஒரு ப்ரூடிங் செட்டப் இருக்குது, எத்தனை லைட்டு போடுறது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 100 150 கோழி குஞ்சுகளை சின்னதாக இருக்கிற ப்ரூடிங்கில் வந்து விட்டால் ரொம்ப க்ரௌட் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனைகள் வந்து அந்த கோழி குஞ்சுகள் வந்து இறந்துரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு, இல்லைன்னா ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு அந்த கோழி குஞ்சுகள் இருக்கிற அந்த வெள்ளைக்கழிச்சல் வந்த அந்த ஷெட்டு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அது முடியல அப்படின்னா சாணி இருக்குல்ல, மாட்டு சாணி, அதை வந்து நம்ம அது ஒரு மிகப்பெரிய கிருமி நாசினிங்க, அதை வந்து ஃபுல்லாமே வந்து தெளித்து விட்டுருக்கலாம். காரை இல்லை நாங்கள் வந்து ஷெட்டில் வந்து கீழே இந்த மண் இல்லைங்க காரை தான் போட்டிருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல்லேருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து மாத்திரை போட்டு விடுவாங்க. இன்னும் சிலர் வந்து டானிக் வாங்கிட்டு வந்து டானிக் வந்து ஊற்றி வைப்பாங்க. இன்னும் சிலர் வந்து இயற்கை மருந்து அந்த மாதிரி நம்ம போட்டு நம்ம க்யூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுவாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, இப்போவே 10 கோழிங்க போயிடுச்சு, நம்ம இதுக்கு மேலே விட்டால் எல்லாமே போயிடும் அப்படிங்கிறவங்க வந்து டாக்டரை கூட்டிகிட்டு வந்து அதுக்கான ஊசி வந்து போடுவாங்க. இந்த மாதிரி இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டேப்லெட்டும் டானிக்கும் இந்த ரெண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன வந்து யூஸ் பண்ணுவீங்க, டேப்லெட் யூஸ் பண்ணுவீங்கன்னா அந்த டேப்லெட்டோட நேம், டானிக் யூஸ் பண்ணுவீங்கன்னா அந்த டானிக்கோட நேம் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கான மருந்தை வந்து நான் கமெண்ட் பண்ணுறேன். நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டானிக்கும் மாத்திரை இந்த ரெண்டும் வந்து யூஸ் பண்ணுவோம். டாக்டர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கூப்பிட மாட்டோம். ஒரு ஒரு ஃபார்ம்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு கோழிகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி மருந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாதிரி ஃபார்ம் இருக்கோ நீங்கள் வச்சுருக்கீங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான வெட்டினரி டாக்டரை கூப்பிட்டு அந்த மருந்துகளை வந்து போட்டு கோழிகளை வந்து சரியாக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபார்மோட க்ளீன்னஸ் ரொட்டீன், நம்ம எப்படி ஃபார்மை வந்து க்ளீன் பண்ணுறது, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் வந்து ஷெட்டு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம க்ளீன் பண்ணணுங்க. ஏன்னா அது கோழிங்க வந்து நிறையா இருக்கும்போது அதோட எச்சங்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு வரும். அது இல்லாமல் பாம்பு பெருக்கான் இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெட்டான சிக்ஸ் வந்து உள்ளே இருக்குது, அந்த ஷெட்டுக்குள்ளேயே இருக்குது, ஆல்ரெடி நோய் வந்து செத்துருச்சு, அதை வந்து நம்ம உள்ளேயே வச்சுருக்கோம் அப்படின்னாலும் நோய் வந்து சீக்கிரமாக பரவுங்க. அந்த மாதிரி சிக்ஸ் ஏதோ ஒன்று இறந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை எடுத்து அப்போவே வந்து வீசிடணும், வெளியே கொண்டு போய் புதைச்சிடணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து ஷெட்டு வந்து க்ளீனாகவே இருக்கும். நம்மக்கிட்ட குஞ்சு வாங்குறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம எல்லோரும் வரவங்களெல்லாம் நம்ம ஷெட்டுக்குள்ளே விட்டு பார்க்க அலோட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அவங்கக்கிட்டேயும் வந்து தன்னோட ஃபார்மில் ஏதோ டிசீஸ் வந்துருந்துச்சுன்னா அவங்க அங்கே போயிட்டு டைரெக்டாக வந்து நம்ம ஃபார்மை வந்து பார்க்க வருவாங்க. அதனால் வந்து அவங்க கிட்டேருந்து கூட நோய்கள் வந்து சீக்கிரமாக பரவும். அதனால் வந்து விசிட்டர்ஸ் வந்து விசிட்டர்ஸ் என்ட்ரி கொடுக்குறது வந்து நம்ம லிமிட்டாக வந்து இப்போ 2 பேர் வர்றாங்கன்னா நீங்கள் வாங்க, ஒருத்தர் வாங்க, நீங்கள் வந்து பார்த்துட்டு வருவீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்பெசிஃபிக்காக என்ன கோழிங்க வாங்க வந்திருக்காங்களோ அவங்க வந்து அந்த கோழிங்களையும் இல்லைன்னா அந்த கோழி குஞ்சுங்களை வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் உள்ளே விட்டுடலாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து நம்ம ஷெட்டுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராமல் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு பேக்ஸ் வந்து நம்ம வாங்குவோம்ல.
சாக்கில் வந்து நம்ம தீனி வாங்கிட்டு வருவோம். நம்ம வந்து கோழிங்களுக்கு போடுற தீனி வந்து நம்மளுக்கு சாக்கில் தான் வந்து கொடுப்பாங்க. அந்த சாக்கை வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வீசாமல், கச கசன்னு அங்கங்கே வீசாமல் ஒரு இடத்துல நீட்டாக எடுத்து க்ளீனாக வைக்கணும். அங்கங்கே வீசக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது ட்ரை ஆச்சுன்னா அதையும் வந்து கோழி குஞ்சுகள் வந்து கொத்தி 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 சாப்பிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கர் லைன் வந்து ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் தண்ணி போடுற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனை வந்து அப்பப்போ நல்லா க்ளீன் பண்ணி கோழி குஞ்சுங்க போகிறது மாதிரி, கோழி குஞ்சுங்க இல்லாதப்போ ஆசிட் அதெல்லாம் விட்டு நம்ம க்ளீன் பண்ணி கோழி குஞ்சுங்களுக்கு நீட்டான ப்யூரான தண்ணியை வந்து கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக நம்ம எந்தளவுக்கு க்ளீனாக ஃபார்ம் வச்சுருக்கோமோ அந்தளவுக்கு ஹெல்த்தியாக வந்து நம்ம கோழி குஞ்சுங்களை வந்து மேலே கொண்டு வரலாம். முக்கியமாக வந்து நம்ம குஞ்சுகள் வாங்கும்போது என்னென்ன முன்னெச்சரிக்கையெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே ஃபாலோ பண்ணியிருக்கணும்னா, நம்ம இப்போ வந்து குஞ்சுகள் வந்து ஒரு ஃபார்மில் வந்து ஆர்டர் பண்ணணும்னா அங்கே வந்து ஹேச்சரி டெஸ்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குஞ்சுகள் வந்து வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லை நாங்கள் குஞ்சுகள் வந்து பேரண்ட்டுக்கிட்டேருந்து தான் வாங்கிட்டு வரோம், அதோட தாய்க்கோழியிலேருந்து தான் பிரித்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கா, அதை வந்து அந்த பேரண்ட்டோட ஸ்டாக் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதை வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகள் வந்து 1 மந்த் குஞ்சுகளாக இருந்தால் வேக்சின் ஷெட்யூல் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்களா, எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நியூ சிக்ஸ் வந்த உடனே நம்ம 7 டேஸ்க்கு வந்து அதுக்கான என்னென்ன நம்ம அதாவது வந்து இயற்கை மருத்துவம் மூலயமா என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நம்ம ஒரு 1 வீக் 7 டேஸ்க்கு வந்து நம்ம அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து கொடுக்கலாம். இது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறனால வெள்ளை கழிச்சல் நோய் வந்து 99% வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம பண்ணைக்கு வந்து அந்த மாதிரி வந்து சீக்கிரமாக வந்து அஃபெக்ட் ஆகாது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுகளை நாமளே வந்து பெருசு பண்ணி நாமளே ஹேச்சிங் எடுத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வெளியிருந்து கோழிங்க வந்து உள்ளே வரும்போது தான் அந்த கோழிகளுக்கு வந்து நோய்கள் வந்து அதிகமாகவே வந்து வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் வந்து சின்ன நோய் மாதிரி தாங்க நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம பண்ணைக்கு ஒரு பெருசாக லாஸை தந்துட்டு போயிடும். எப்போவுமே ஒரு கோழிக்கு நோய் வருது அப்படின்னா அதை தனிமைப்படுத்திடுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய ஃபார்மையே வந்து நம்ம பாதுகாக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம ஃபார்மை வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கோமோ அதுதான் வந்து நம்ம சக்ஸஸ் கீன்னு வச்சுக்கலாம். ஹெல்த்தி சிக்ஸு, க்ளீனான ஷெட்டு, டைம்லி வேக்சினு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட பண்ணைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vivasaya Ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.